தம்பி என்ன தத்துவம் முன் வைக்கிறாரு அதுல என்னது நீங்க அவர் வைக்கிற தத்துவம் ஏற்படையுதுன்னு அங்க போனால நிகாரத்துல இருக்கிறவங்க தேர்தல் நேரத்துல விளையாடுறான் இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்ப அடுத்த மாசம் தேர்தல் வரும்போது இந்த வேலையை செய்யும் போது அது அந்த அது அதிலிருந்து கடந்துருச்சு தமிழ் சமூகம் கடந்து திராவிடம்ன்ற இதுல என்ன இங்க அரசியல் செய்ய முடியாது அப்படித்தான் விஜயகாந்த்ரா கருதுனாங்க தேசிய திராவிடம் முற்போக்குன்னு வந்தாங்க

அங்க போனால அதுல எனக்கு மகிழ்ச்சி தான் நான் வைக்கிற தத்துவம் சரியா இருக்குன்னா நீங்க அவருடைய ரசிகர்கள் அதிகப்படியா இருந்துச்சு கீழே போடுங்க நான் விஜயோட ரசிகனா இருப்பேன் ஆனா எங்க அண்ணனுக்கு தான் வாக்கு சொல்லி சொல்லப்பிள்ளையில இருக்கேன் அது ஆனா இப்ப தமிழக காவல்துறை செய்ய வேண்டிய வேலை தான் இப்ப என்னைய வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹெச்ராஜா சொல்லியிருக்காரு தேர்தல் நேரத்துல சின்ன விளையாட்டு தானே

சட்ட பயண வச்சு குறைஞ்சது இருபது இருபத்தி லட்சம் பேர் என்னோட ஒளிப்பட அதிகாரத்தில் இருக்கிறவங்க தேர்தல் நேரத்துல விளையாடுறாங்க இவ்வளவு நாள் விட்டுட்டு இப்ப அடுத்த மாசம் தேர்தல் வரும்போது இந்த வேலையை செய்யும் போது அது உங்களுக்கு எதுக்குன்னு தெரியுது உள்ளிட்ட ஆயுதங்கள்லாம் கைப்பற்றிருக்கா சொல்லி சொல்றாரு அது என் பி துறைமுக மாதிரி என் பயம் பூலித்த விளையாண்டு துப்பாக்கி

எந்த தொடர்பும் இல்லைன்னு இந்த விசாரணைக்கு அப்புறம் தெளிவாயிடுச்சுன்னா நல்லது